பிரதமர் மோடியின் பத்தாண்டு சாதனை எதிர்க்கட்சி கூட்டணிக்கு வேதனை, பாரிவேந்தர் பிரச்சாரம். பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சுழலும் சூறாவளியாக பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இதன் தொடர்ச்சியாக வெள்ளூர் கிராமத்துக்கு வருகை தந்த பாரிவேந்தருக்கு வான வேடிக்கை முழங்க பட்டாசு வெடித்து கூட்டணி கட்சி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து காமாட்சிப்பட்டி கிராமத்தில் பொதுமக்களிடையே உரையாற்றிய பாரிவேந்தர், பிரதமர் மோடியின் பத்தாண்டு கால நல்லாட்சியில் மக்கள் சுபிட்சமாக இருப்பதைக் கண்டு எதிர்க்கட்சி கூட்டணியினர் வேதனையில் வெம்பித்து தவிப்பதாக தெரிவித்தார். இரண்டாம் முறையாக தான் வெற்றி பெற்றவுடன் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் பகுதிகளை இணைக்கும் ரயில்வே திட்டம் நிச்சயமாக கொண்டு வரப்படும் என பாரிவேந்தர் உறுதியளித்தார்.
அதே மாதிரி பெரம்பலூர்ல உங்களுக்கு நீண்ட காலமாக ஒரு திட்டம் பெண்ணு கிடப்பில் கிடக்குது. அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற ரயில் பாதை இன்றைக்கு நீண்ட காலமாக கனவு திட்டமாக இருக்கிற அந்த ரயில் பாதை வராமல் இருக்கிறது. அது தூங்கி கிடந்த அந்த திட்டத்தை தட்டி எழுப்பி பிரதம அமைச்சர் இதுக்காக பலமுறை பார்த்து இப்போ அதை உயிர் கொடுத்து இப்போ சர்வே பண்ணி முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒரு வருஷத்துல நிதி ஒதுக்கப்படும், 700 கோடி 1000 கோடி ஒதுக்கப்படும். அது பிறகு அந்த நிதி ஒதுக்கப்பட்ட பிறகு உங்கள் எதிர்பார்த்த 50 ஆண்டு கால கனவு திட்டம் நிறைவேறும். அந்த பெருமை உங்களுக்கும் இருக்கிறது, செய்து கொடுத்த பெருமை எனக்கும் காலாதி காலத்துக்கும் இருக்கும் என்ற நம்பிக்கையில அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து தண்டலைப்புத்தூர் பகுதியில் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டிய பாரிவேந்தர் தனது சேவை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது என குறிப்பிட்டதுடன், மக்களை வெப்ப கதிர்களால் எரிக்கும் சூரியனை மறந்து காக்கும் கடவுளாகிய சரஸ்வதி அமர்ந்திருக்கும் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார்.